வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சாஜே சரவணன்குமார் ராஜினாமா எதிரொலி, அமைச்சராகும் ஜான்குமார், புதுவை அரசியலில் பரபரப்பு. குறைந்த விலையில் கட்டுமான பொருட்கள் தருவதாக மோசடி, 100 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் 5 பேர் கைது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவதூறாக பேசிய MP ராசாவின் படத்தை தீயிட்டு கொளுத்தி பாஜகவினர் நடத்திய போராட்டத்தால் புதுவையில் பரபரப்பு. கஞ்சா விற்பனை செய்த 4 பேர் கைது, 2 இருசக்கர வாகனம், செல்போன்கள் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். அமைச்சர் சாய் சரவணகுமாரின் ராஜினாமாவை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் அமைச்சராக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. புதுச்சேரியில் சட்டமன்ற தேர்தல் வர இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில் புதுச்சேரி பாஜகவில் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நடந்து வருகிறது. நேற்று பாஜகவை சேர்ந்த 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். அவர்களுக்கு பதிலாக புதிய நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக 3 பேர் விரைவில் நியமிக்கப்பட உள்ளனர். இதேபோல ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தலைமையின் உத்தரவை ஏற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில் அவரது ஆதரவாளர்கள் நேற்று பாஜக தலைமையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுபோன்ற சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சரவையில் ஆதி திராவிடர்களுக்கு இடம் இல்லாதது கடும் விமர்சனத்தை உள்ளாக்கியுள்ளது. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரசியல் NR காங்கிரஸில் ஆதி திராவிடரான சந்திரபிரியங்காவை அமைச்சர் பதவியில் இருந்து முதல்வர் அதிரடியாக நீக்கினார். இதற்கிடையே அமைச்சரவையில் இருந்த ஒரே பட்டியலின வகுப்பை சேர்ந்த அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததன் மூலம் அமைச்சரவையில் பட்டியலின வகுப்புக்கு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதிருப்தி கோஷ்டியில் உள்ள ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே புதிய அமைச்சர் நியமனம், இலாக்கா ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக பாஜக தலைவர் செல்வகணபதி மற்றும் சட்டமன்ற கட்சித் தலைவரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் ஆகியோர் முதலமைச்சர் ரங்கசாமியை நேற்று மாலை அவரது இல்லத்தில் சந்தித்து 1 மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். இதில் சாய்ஜே சரவணன்குமார் வைத்திருந்த ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறைக்கு பதிலாக வேறு துறைகளை ஒதுக்கும்படி ரங்கசாமியிடம் கூறினர். ஆனால் இதனை முதலமைச்சர் ரங்கசாமி ஏற்காமல் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட துறைகளையே வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் 2 மாதம்தான் உள்ளது, இதுபோன்ற சூழலில் இலாக்காவை மாற்றியமைப்பது தங்களது கட்சிக்குள் சில பிரச்சனைகளை எழுப்பும் என்று மறுத்துள்ளார். முதல்வரை சமாதானம் செய்து ஜான்குமாருக்கு வேறு இலாக்காவை ஒதுக்குவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பிற்கு பிறகு நேற்றிரவு கவர்னர் கைலாஷ்நாதனை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். தொடர்ந்து ஜான்குமாருக்கு இலாக்கா ஒதுக்குவது குறித்து இழுபறி நீடித்து வருகிறது. விரைவில் இதற்கான சுமூக தீர்வு எட்டப்படலாம் என்று பாஜகவினர் தெரிவிக்கின்றனர்.
குறைந்த விலையில் கட்டுமான பொருட்களை தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்தவர் சேதுராமன். இவர் ஃபேஸ்புக்கில் வந்த பிரபல இரும்பு நிறுவனத்தின் விளம்பரத்தை பார்த்துள்ளார். அதில் 10% சலுகையில் TMT இரும்பு கம்பி தருவதாக இருந்தது. இதனையடுத்து அவர் ஃபேஸ்புக்கில் இருந்த எண்ணை தொடர்பு கொண்டார். அந்த நிறுவனத்தின் பெயரில் GST எண்ணுடன் வங்கிக் கணக்கு இருந்ததால் உண்மை என்று நம்பியுள்ளார். இதனையடுத்து 31 லட்சத்தை இரும்பு கம்பிகள் வாங்குவதற்கான பணத்தை செலுத்தியுள்ளார். பணம் அனுப்பி 4 நாட்களாகியும் எந்த தகவலும் வரவில்லை. இதனையடுத்து மீண்டும் அந்த எண்ணை தொடர்பு கொள்ள அவர் முயற்சித்தார். ஆனால் அந்த எண்ணை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அவர் உணர்ந்தார். இதுகுறித்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணையை தொடக்கினர். முதல் கட்டத்திலேயே பிரபல தனியார் இரும்பு நிறுவனத்திற்கு ஃபேஸ்புக் கணக்கே இல்லை என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து சைபர் கிரைம் போலீசார் நவீன தொழில்நுட்ப உதவியுடன் விசாரணையை தீவிரப்படுத்தினர். பீகார் மாநிலத்தை சேர்ந்த 5 பேர் கும்பல் இந்த மோசடியை செய்தது தெரிய வந்தது. பீகார் சென்ற புதுவை போலீசார் ராகுல் குமார் சிங், உத்தம் விஷால் குமார், ராயுசன் குமார், அபிஷேக் குமார், தயானந்த் ஆகிய 5 பேரை கைது செய்தது. அவர்களிடமிருந்து 34 லட்சம் ரூபாய் ரொக்கம், 40 செல்போன், லேப்டாப் உள்ளிட்ட கருவிகளை பறிமுதல் செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இந்த கும்பல் 2015ஆம் ஆண்டு முதல் கட்டுமான பொருட்கள் விற்கும் நிறுவனம் போல செயல்பட்டு சமூக வலைதள பக்கங்களை உருவாக்கி பலரிடம் மோசடி செய்தது தெரிய வந்தது. நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் இவர்கள் மீது உள்ளது. ஒட்டுமொத்தமாக சுமார் 100 கோடி வரை மோசடி செய்திருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட டைரியில் 4500 போன் நம்பர்கள் கிடைத்துள்ளது. இது குறித்தும் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை அவதூறாக பேசிய ஆர் ராசாவை கண்டித்து பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து தரக்குறைவாக திமுக MP ராசா பேசியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ராசாவை கண்டித்து புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் இந்திரா காந்தி சதுக்கம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது ராசாவின் புகைப்படத்தை செருப்பால் அடித்தும் தீயிட்டு எரித்தும் கண்டன கோஷங்களை பாஜகவினர் எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கலைய செய்தனர். புதுவை நல்லவாடு புதுநகர் அங்காளம்மன் கோவில் பின்புறம் உள்ள முந்திரித்தோப்பு சுடுகாட்டில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு சிலர் கஞ்சா விற்பனை செய்வதாக தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் தலைமையில் போலீசார் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு 4 பேர் கஞ்சா புழக்கத்தில் ஈடுபடுவதை கண்டனர். போலீசார் வருவதைக் கண்ட அவர்கள் தப்பியோட முயன்றனர். இதில் இருவரை மடக்கி பிடித்த போது மற்ற இருவரும் அங்கே உள்ள நல்லவாடு ஆற்றில் இறங்கி தப்பித்து ஓடினர். அவர்களையும் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் TN பாளையத்தை சேர்ந்த தேவநாதன் மகன் மணிகண்டன், நல்லவாடு பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமனின் மகன் குமரகுரு, ஆகியோர் என்பது இருந்தது. இவர் மீது 15 கஞ்சா வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மேலும் பூரணாங்குப்பத்தை சேர்ந்த ராஜேந்திரனின் மகன் ரமேஷ், நல்லவாடு பகுதியைச் சேர்ந்த காத்தவராயன் மகன் சோமன்ராஜ் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 4 பேரிடம் இருந்தும் 2 இருசக்கர வாகனங்கள், கஞ்சா பொட்டலம் மற்றும் 2 செல்போன்கள், 1000 ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவை கைப்பற்றப்பட்டது. கிளியனூரை அடுத்த தைலாபுரத்தில் திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிளியனூர் மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் தைலாபுரம் ஊராட்சியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்தநாள் மற்றும் திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புஷ்பராஜ் வரவேற்புரையாற்றினார். மாநில ஆதிதிராவிட நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சிவா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் சிவக்குமார், தனபால்ராஜ், வேலு, தெய்வ விநாயகம், வீரப்பன், பாபு, புஷ்பராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், தலைமை கழக பேச்சாளர்கள் துரை, மணிவேலன், இன்பகுமரன், முருக்கம் முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கல்வித்துறை சார்பில் வட்டம் 4 அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் 4வது வட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டு நடத்தப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கான சீனியர், ஜூனியர் பிரிவுக்கான கிரிக்கெட் போட்டி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. போட்டியின் விளையாட்டுக்குழு செயலாளர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ரகு வரவேற்புரையாற்றினார். விளையாட்டுப் போட்டிகளின் அமைப்பு குழு தலைவரும் பள்ளியின் துணை முதல்வருமாக மனோன்மணி தலைமை தாங்கினார். கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் நடராஜன் போட்டியை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ், ரஷீத் அகமது, அமல்ராஜ் சார்ஜி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் 19 வயதிற்குட்பட்டவர்களுக்கான கிரிக்கெட் போட்டியில் அருமார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப்பள்ளி முதலிடத்தையும், PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு பள்ளி இரண்டாம் இடத்தையும், களித்தீர்த்தால் குப்பம் பள்ளி மூன்றாவது இடத்தையும், கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தது. 17 வயதிற்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் போட்டியில் பொறையூர் ஆதித்ய வித்யாசிரமம் பள்ளி முதல் இடத்தையும், ஊசுட்டேரி பாரத் வித்யாசிரமம் பள்ளி இரண்டாம் இடத்தையும், அருமார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் பள்ளி மூன்றாவது இடத்தையும், அரியூர் ஹிண்டோஜா பள்ளி நான்காவது இடத்தையும் பிடித்தனர். போட்டியின் நடுவர்களாக ஸ்ரீனிவாசன், பாலசங்கர், கோபாலகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, ஜூடு, வேலவன், அருண் பிரசாத், தேவேந்திரன், முருகையன், பாரதி, பிரசாத், மணிபாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
SMV பள்ளியில் மாணவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியில் மாணவர்களுக்கு பொறுப்புகளை அளித்தல் மற்றும் விளையாட்டு அணிகளுக்கான இலச்சினை அறிமுகப்படுத்தும் விழா பள்ளி உள்ளரங்கில் நடைபெற்றது. இணை செயலர் ஆர்டிரெக் வேலாயுதம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் அனிதா சாந்தகுமார் நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தினார். நிகழ்ச்சியில் பொறுப்புக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் அணிவகுப்புடன் வருகை தந்தனர். அவர்களில் பள்ளி மாணவர் தலைமையிடம் அவருக்குரிய பொறுப்பும் பள்ளியின் இலச்சினை பொறிக்கப்பட்ட கொடியும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மற்றும் இதர பொறுப்புகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கும் உரிய பொறுப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் விண்மீன் கூட்டம், சூரிய ஒளிக்குழு, நெருப்பு குழம்பு, பிரகாசமான வானம் இவற்றின் பெயரில் உருவாக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு விளையாட்டு பிரிவுக்கான அணியினையும் அதன் இலச்சினையும் அந்த அணிக்குரிய பெயரும் மாணவர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. ஒவ்வொரு அணி மாணவர்களும் தங்களது அணிக்குரிய கொடியை அறிமுகம் செய்தபோது ஆர்ப்பரித்து கூக்குரல் எழுப்பினர். ஒவ்வொரு அணியும் ஒருங்கிணைந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ஒவ்வொரு வகுப்பிற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களின் தலைவர்கள் அறிமுகம் மற்றும் அவர்களுக்கான அடையாள பதக்கமும் அணிவிக்கப்பட்டன. நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அமைதியை குறிக்கும் வகையில் புறாக்களும் பறக்கவிடப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர், துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் செய்திருந்தனர். மாநில அளவிலான பெத்தாங் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகத்தின் 56ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பெத்தாங் விளையாட்டுப் போட்டி பாப்ஸ்கோ விளையாட்டு மைதானத்தில் கடந்த 21ஆம் தேதி துவங்கி தொடர்ந்து 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றதில் முதல் பரிசினை உழவர்கரை சைனஸ் அணி, இரண்டாம் பரிசினை குருசிக்குப்பம் KRW அணியும், மூன்றாம் பரிசினை மெட்ரோ மற்றும் லயன்ஸ் கிங் அணியும் பெற்றன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை NR Congress மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்தர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் ராஜி, செயலாளர் சத்யபிரகாஷ் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். காமராஜர் கதிர் விருது பெற்ற வைத்திலிங்கம் எம்பிக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறதா. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான விருதுகள் வழங்கும் விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றதா. இதில் காமராசர் கதிர் விருது புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பிக்கு வழங்கப்பட்டது. விருது பெற்ற எம்பியை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் எம்எல்ஏ, காங்கிரஸ் மூத்த தலைவர் தேவதாஸ், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோரும் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பிக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதில் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் குமரன், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் ரத்னா, மகிளா காங்கிரஸ் தலைவி நிஷா மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நடிகர் சந்தானம் புதுவையில் அவரது ரசிகர்களை சந்தித்து கலந்துரையாடினார். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான சந்தானம் நேற்று புதிய பட கதை விவாதம் தொடர்பாக புதுச்சேரிக்கு வந்திருந்தார். அவரை அவரது ரசிகர் மன்ற நிர்வாகிகள் சந்தித்தனர். அதன்படி புதுவை மாநில சந்தானம் தலைமை நற்பணி மன்ற மாநில தலைவர் அருண் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்கள் குடும்பத்துடன் சந்தானத்தை அவர் தங்கியிருந்த நட்சத்திர விடுதியில் சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அப்போது ரசிகர்களின் குடும்பத்தை தனது அருகே அமர வைத்து உடல் நலம் மற்றும் குடும்ப சூழ்நிலை குறித்து அவர் கேட்டறிந்தார். தொடர்ந்து ரசிகர்கள் சந்தானத்திற்கு ஆளுயர மாலை அணிவித்தனர். அவர் தனது ரசிகர்கள் மற்றும் ரசிகர்களின் உறவினர்கள் குழந்தையின் கன்னத்தை கிள்ளி கொஞ்சி விளையாடி மகிழ்ந்தார். தொடர்ந்து தலைமை மன்ற தலைவர் அருண் புதிய கார் வாங்கியதாக நடிகர் சந்தானத்திடம் தெரிவித்தார். சந்தானம் உடனே அதனை பார்க்கலாம் என கூறி அந்த காரை பார்த்தது மட்டுமன்றி அதனை ஓட்டி பார்த்து ரசித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8,985 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 71,880 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,170 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சாஜே சரவணன்குமார் ராஜினாமா எதிரொலி, அமைச்சராகும் ஜான்குமார். புதுவை அரசியலில் பரபரப்பு. குறைந்த விலையில் கட்டுமான பொருட்கள் தருவதாக மோசடி. 100 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் 5 பேர் கைது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவதூறாக பேசிய MP ராசாவின் படத்தை தீயிட்டு கொளுத்தி பாஜகவினர் நடத்திய போராட்டத்தால் புதுவையில் பரபரப்பு. கஞ்சா விற்பனை செய்த 4 பேர் கைது. 2 இருசக்கர வாகனம், செல்போன்கள் பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.